Hi friends, அமேசானில் bike mobile stand முந்தானத்து ஆர்டர் பண்ண இன்னைக்கு வந்துருச்சு. இதை வந்து என்னென்ன கிட்டு கொடுத்துருக்குறாங்கன்னு இதை செக் பண்ணுவோம். Bike mobile stand இது பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஒரு மேக்னெட் கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம இந்த ஸ்டிக்கரை பிச்சுட்டு இதில் போட்டு ஒட்டிட்டு மொபைல் எடுத்து இப்படி செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா லாக்கு இருக்குது. இந்த லாக்கை இப்படி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபிட் ஆகிடும். இப்போது இதை இதோட கனெக்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதை வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். இதுக்கு வந்து இந்த ரப்பர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்கு ஒரு ஸ்க்ரூ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த ஹேண்டில் வச்சு இதை நம்ம தேவையான சைஸில் லூஸ் பண்ணிக்கலாம், டைட் பண்ணிக்கலாம். எந்த பக்கமும் ஆடாத மாதிரி டைட் பண்ணிவிட்டு வாட்டர் உள்ளே போகாமல் இருக்க இந்த மாதிரி கேப் கொடுத்துருக்குறாங்க. இது கிரிப்பு. நம்ம பைக்கில் நம்ம வந்து எந்த பக்கம் நம்ம இது பண்ணுறோமோ அது அந்த பக்கம் வச்சு நம்ம கிரிப்புக்கு கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டி நல்லா சூப்பராக இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் தான். இந்த மொபைல் இந்த ஸ்டிக்கரை வந்து எடுத்துட்டு இதில் வந்து மேக்னெட் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு தகடு. இந்த தகடை வந்து நம்ம இப்படி ஒட்டின உடனே அது ஒட்டிக்குது. ஒட்டிட்டு இந்த ஸ்டிக்கரை எடுத்துட்டு இதில் ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, அது பாருங்க. இந்த ஸ்டிக்கரை எடுத்துட்டு ஒரு மொபைல் வந்து நம்ம இப்படி அட்டாச் பண்ணிட்டோம்னா மொபைல் கீழே எதுவும் விடாது, ஷேக் ஆகாது. நம்ம அப்படியே வந்து லாக் பண்ணிக்க வேண்டியது தான். இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரெஸ்ஸிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த பக்கம் வேணுமோ அந்த மொபைல் வந்து உள்ளே அழுத்துறதுக்காக.
அவ்வளோதான்.
லாக் ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே நான் ஸ்க்ரீன் டச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம bike கு ரன் பண்ணி அப்படியே ஓட்டிகிட்டு போகிறப்போ இது ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். நமக்கு தேவையான இதில் ஸ்டாண்டு செட் பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் Tamil Tek guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது போல் வீடியோக்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கியமாக யாருக்கு உபயோகமாகும்னு பார்த்தீங்கன்னா, Swiggy, Flipkart, Amazon, courier, food delivery பண்ணுறவங்களுக்கு, அமேசானில் டெலிவரி பண்ணுறவங்களுக்கு, ஃப்ளிப்கார்ட் டெலிவரி பண்ணுறவங்களுக்கு, அந்த டெலிவரி பாய்ங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும், ஹெல்ப்பாக இருக்கும். மழை டைமில் அவங்களாம் பாவம், நான் நிறைய பார்த்துருக்குறேன். அவங்க ஒரு வாட்டர் ப்ரூஃப் இல்லாததுனால ஒரு பிளாஸ்டிக் கவர் வாங்கி அதை மேலே சுற்றிட்டு இருப்பாங்க. இதை நீங்கள் வாங்குனீங்கன்னா இது வாட்டர் ப்ரூஃபு, விலையும் ரொம்ப குறைவான ஒரு வைபர், நல்ல பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பிளாஸ்டிக்கு கீழே விழுந்தாலும் உடையாது, மொபைல் கிராச் ஆகாது, கண்ணாடி உடையாது, குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு ஷேக்கும் கிடையாது, ஷேக் இல்லாமல் நல்லா இருக்குது. இது நான் எதுக்காக வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா, மடிப்பாக்கத்துலேருந்து போட் கிளப் வரைக்கும் நான் பைக்கில் ட்ராவல் பண்ணுறேன். இதை மாட்டிட்டு நாளைக்கு நான் ட்ராவல் பண்ண போகிறேன். வீடியோக்களை ரெக்கார்டு செஞ்சு நம்ம சேனலில் நான் பதிவேற்றுவேன். நம்ம என்ன ஒரு ஷேக்கிங் இல்லாமல் இந்த வீடியோலாம் ரெக்கார்டு ஆகுதுன்றத நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் தமிழ் டெக் குரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம். நல்லா க்ளோஸாக பார்க்க. தனியாக எடு நீ, நான் ஆட்டுறேன் கூட சேர்ந்து மொபைல் ஆட்டினு.
இதெல்லாம் டைட் பண்ணி சைட்லலாம்.
இதெல்லாம் நம்ம எப்படி எந்த பக்கம் வைக்கணும் ஸ்டெப்.
மொபைல்
இப்போ மொபைல் எதுக்கு?
மொபைல் வச்சு ஆன் பண்ணுறதுக்கு காட்டணும்ல.
இதை வச்சு
இந்த பக்கம் இதை வந்து பார்ப்போம். மொபைல் இது எப்படியும் செட் பண்ணிடலாம். ஓகேவா?
ம்.
இது ஆடி மாதிரி ஷேக்கிங். ஷேக்கிங் தான், வீடியோவே ஷேக்கிங் ஆகும்.